அடடடடடடா, கெளுத்தி மீனை இப்படி தான்டா செய்யணும். எப்படி செய்யணும்னு வீடியோவை முழுசாக பாருங்கள், நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க. அதுக்கப்புறம் மீன் கொ கெளுத்தி மீன் குழம்பு இப்படி தான் நீங்கள் செய்வீங்க. இப்போ நாம் குழம்புக்கு தேவையானதை வதக்கிக்கலாம். கடலை எண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். மீன் குழம்பு மீன் குழம்புக்கு நம்ம வந்து வ மீன் குழம்புக்கு இது எண்ணெயில் போட்டுட்டு அப்படியே நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு செய்கிறோம் இல்லையா, அப்படி செய்யாமல் கொஞ்சம் மசாலாவை அரைச்சி ஊற்றுனோம்னா மீன் குழம்புக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள், மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ என்னென்ன போட போகிறேன்னு பாருங்கள். இப்போது சி சோம்பு பாருங்கள், சோம்பு போட போகிறேன். நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் சோம்பு, சீரகம் சீரகம் பாருங்க, வெந்தயம் வெந்தயம் கொஞ்சம் கடுகு. வெந்தயம் நல்லாவே போடுங்க, ஒன்றும் குழம்பு கசக்காது, நல்லா இருக்கும். அது நான் இதை வதக்கிறதுக்கு வதக்கிறதுக்கு போடுறேன் பாருங்க, வதக்கிறதுக்கு தான் போடுறேன். கொஞ்சம் எண்ணெயில வதக்குங்க, அப்படியே வதக்குங்க. நம்ம வந்து சீரகத்தூள் சோம்பு தூள் எல்லாம் போடுறோம் இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த மாதிரி எண்ணெயில வறுத்துட்டு நல்லா நிறையவே போட்டு எண்ணெயில வறுத்துட்டு மசாலாவை அரைச்சிட்டு போடுங்க, குழம்பு இன்னும் டேஸ்ட் கொடுக்கும். பாருங்க, பூண்டு நல்லா இவ்வளோ போடுங்க. மீன் குழம்புக்கு எப்பவுமே பூண்டு நிறைய போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும். பாருங்க, நல்லா இவ்வளோ பூண்டு போடணும். நான் கொஞ்சம் நிறையவே செய்ய போறாங்க மீன் குழம்பு, அதனால இவ்வளோ பூண்டு போட போறேன். இப்படி பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் இவ்வளோ போட போறேன். சின்ன வெங்காயம் பாருங்க, சின்ன வெங்காயம் இதுல பா இவ்வளோ இவ்வளோ வெங்காயம் போட போறேன் அரைக்கிறதுக்கு. இப்போ நல்லா போட்டு வதக்குங்க. ஓரளவுக்கு லைட்டாக வதக்குனா போதும், ரொம்ப ஒன்றும் வதக்க வேண்டாம். இது வந்து மசாலா அரைக்க தான். பாருங்க, மிளகு நல்லா இவ்வளோ மிளகு போடுறேன்னா, இது வந்து மீன் குழம்பு அப்படின்னு சொல்றதை விட இது மருந்து குழம்புன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு நல்லா ருசியா டேஸ்டா இருக்கும். ஏன்னா நல்லா மிளகு, சீரகம், சோம்பு, பூண்டு இதெல்லாம் நம்ம நிறைய போட்டு செய்யறோம் இல்லையா, இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்படி செஞ்சு சாப்பிடுங்க, மீன் குழம்பு நல்லா இருக்கும். அப்படியே பாருங்க, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அரைக்கிறதுக்கு கருவேப்பிலை போடுங்க, நல்லா இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க கருவேப்பிலை. எப்பவுமே எந்த குழம்பு செஞ்சாலும் கருவேப்பிலை போட்டு அரைச்சி சாப்பிடுங்க, உடம்புக்கும் நல்லது. மீன் குழம்புக்கு மீன் குழம்புக்கு வந்து இஞ்சி போட வேண்டாம், ஆனால் நான் கொஞ்சமாக போடுறேன். மீன் குழம்பு கொஞ்சமாக இஞ்சி போடுறேன். பாருங்க, இவ்வளோ இஞ்சி போடுறேன், சின்னதாக இஞ்சி கொஞ்சம் டேஸ்டாக இருக்குங்க போட்டால்.
அப்படியே இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுப்போம். பாருங்க, இவ்வளோ கொத்தமல்லி. அப்படியே பாருங்க, இந்த சைஸில் கொப்பரை போட போகிறேன். கொப்பரை தேங்காவை போடுங்க, நல்லாயிருக்கும் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இதுலேயே போட்டு கொஞ்சமாக லைட்டாக வதக்கிக்கணும். போதுங்க, இவ்வளோ வதங்கினது போதும், ரொம்ப வதக்க வேண்டாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஆறுன பிறகு அரைச்சிக்கிடலாம். பாருங்க, நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதை போட்டு அரைச்சிக்கிடலாம். பாருங்க, வதக்கின மசாலா இது, வதக்கின மசாலா இது. பாருங்க, நைஸாக இந்த மாதிரி அரைச்சிக்கிடலாம். நான் ஒரு ஒரு எட்டு பேர் அளவுக்கு நான் குழம்பு செய்கிறேங்க. இப்போ நம்ம குழம்பு தாளிக்க போகிறோங்க. மீன் குழம்பு பாருங்க, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், எண்ணெய் போதும். பாருங்க, கடுகு போட போகிறேன். இப்போ கருவேப்பிலை போடலாங்க. சின்ன வெங்காயம் போடலாம். பாருங்க, இவ்வளோ வெங்காயம் போடுங்க. பச்சை மிளகாய் நாலு போடுங்க. வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் உப்பு போடுங்க. ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். இப்போ தக்காளி போடலாம். பாருங்க, வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு, நைஸாக வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம்னா மஞ்சத்தூள் போடலாம். இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் போடலாம். மஞ்சத்தூள் நல்லாவே போடுங்க ஓரளவுக்கு, அப்போ தான் அந்த கவுச்சி வாடை அடிக்காது. இப்போ மசாலாவை போட்டுப்போம். பாருங்க, மசாலா, இந்த மசாலாவுடைய தண்ணி பாருங்க. மல்லித்தூள் இது ஒரு ஒரு ஆறு ஸ்பூன் இருக்கவங்க மல்லித்தூள் அவ்வளோ போடுறேன். பாருங்க, ஆறு ஸ்பூன் மல்லி மல்லித்தூள் போடுறேங்க. அப்புறம் இது ஒரு ரெண்டு ஸ்பூனு மிளகாத்தூள். அவங்க அவங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க.
பாருங்க, புளியை கரைச்சி வச்சிருக்கேன். புளியை வந்து எப்பவுமே வடிகட்டி அதுக்கப்புறம் குழம்புல ஊற்றுங்க. ஏன்னா மண் சட்டைங்கெல்லாம் இருக்கும் புளியுது. பாருங்க, புளியை கரைச்சி வச்சுட்டு ஊற்றுறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. பாருங்க, பெருங்காயம் கடைசியில கொஞ்சம் பெருங்காயம் போடலாங்க. இப்போ இத்தனோண்டு பெருங்காயம் போட்டால் போதும். ஏன்னா குழம்பு கசக்கக்கூடாது, அதனால தான் கொஞ்சமா போடுறேன். வெந்தயம் எல்லாம் போட்டுருக்கோம்ல, அதனால. இப்போ மீனை போட்டுப்போம். பாருங்க, குழம்பு கொதி கொதிக்குது. பாருங்க, நல்ல மீனை வந்து மஞ்சள் போட்டு கழுவி வச்சிருக்கேன். மஞ்சள் போட்டு நல்லா கழுவி வச்சிருக்கேன். கெளுத்தி மீன். பாருங்க, குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ போடலாம் மீன். பாருங்க, எல்லா மீனும் போட்டாச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் கொதி வரணுங்க. ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மீனும் வந்துடும். பாருங்க, மீன் குழம்பு நல்லா கொதிக்குது. பாருங்க, கரண்டி போட்டு மெதுவாக கலக்குங்க, இல்லைன்னா மீன் உடஞ்சிடும். நம்ம ஆல்ரெடி மசாலா வந்து வதக்கி தாங்க நம்ம குழம்புக்கு போட்டிருக்கோம். அதனால ரொம்ப நேரம் ஒன்றும் கொதிக்க வேண்டாம். அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடலாம். மீனும் நல்லா வெந்துடும். இப்போ கடைசியாக கொத்தமல்லி மட்டும் போட்டுப்போம். அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. நீங்க நல்லா வெங்காயம், மிளகு, சீரகம், சோம்பு எல்லாம் நல்லா வதக்கிட்டு நல்லா அரைச்சி நைஸாக அரைச்சி சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் நிறைய போட்டு இப்படி குழம்பு மீன் குழம்பு வச்சு பாருங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Take care, bye.